எது தர்மம்? வீதி ஒன்றில் கீரை விற்று கொண்டு செல்கிறாள் ஒரு பெண். அப்போது அந்த வீதியில் இருந்த ஒரு வீட்டில் தன் மகனோடு அமர்ந்திருந்த ஒரு தாய் கீரை வாங்க அந்த பெண்ணை அழைக்கிறாள். ஒரு கட்டு கீரை என்ன விலை என கேட்க, 30 ரூபாய் அம்மா என கூறினாள் அவள். 15 ரூபாய்க்கு தருவாயா? 15 ரூபாய் என கொடுத்தால் 4 கட்டு கொடுத்து விட்டு போ என பேரம் பேசினாள் அவள். ஆனால் கீரை விற்கும் பெண்ணோ, இல்லம்மா கண்டிப்பாக வராது என கூறினாள். பேரத்திற்கு ஒத்துக்கொள்ளாத அந்த பெண் கீரை கூடையை தலையில் தூக்கி வைத்துக்கொண்டு சிறிது தூரம் கடந்தாள். ஆனால் அவள் மனதில் என்ன நினைத்தாளோ, மேல 5 ரூபாய் போட்டுக் கொடம்மா என கேட்டாள். ஆனால் அந்த வீட்டுக்கார பெண்ணோ முடியவே முடியாது என்றாள். கட்டுக்கு 20 ரூபாய் தான் தருவேன் என பிடிவாதமாக கூறிவிட்டாள். பின் கீரை விற்பவள் சிறிது யோசித்து கொண்டே, சரிம்மா கொடு என்று கூறி 4 கட்டு கீரையை கொடுத்துவிட்டு 80 ரூபாய் வாங்கி கொண்டு தன் கீரை கூடையை தலையில் தூக்கியவாறு நடக்க முயற்சி செய்தாள். அப்போது அவள் கீழே சரிந்து விழுவது போல் ஆகிவிட்டாள். அதை பார்த்த அந்த வீட்டுக்கார பெண்மணியோ, என்னம்மா காலையில் சாப்பிட்டாயா என கேட்க, கீரைக்காரியோ இல்லம்மா என்றாள். உடனே அந்த வீட்டுக்கார பெண்மணி சற்று பொறு என கூறிவிட்டு வீட்டுக்குள் சென்று 4 இட்லியும் அதற்கு சட்னியும் எடுத்துக்கொண்டு வந்து, இந்தா இதை சாப்பிட்டு விட்டு செல்லம்மா என்றாள். இவை அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த அந்த தாயின் மகன், ஏம்மா 10 ரூபாய்க்கு அவ்வளவு பேரம் பேசினீங்க, ஆனா இப்போ ஒரு இட்லி 5 ரூபாய் என வச்சுக்கிட்டா கூட 20 ரூபாய் வருதேம்மா என கேட்க, அதற்கு அந்த தாயோ, மகனே வியாபாரத்தில் தர்மம் பார்க்கக்கூடாது, தர்மத்தில் வியாபாரம் பார்க்கக்கூடாது என நெத்தியடியாக பதில் கூறினாள். நன்றி.